ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சோறு தான் நான் செய்ய போகிறேன். இந்த தக்காளி சோறு வந்து கோயில் திருவிழாலலாம் கொடுப்பாங்க, அதே ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த தக்காளி சோறு வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். குக்கரில் தான் வந்து தக்காளி சோறு வந்து நான் செய்ய போகிறேன். குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு சூடானோடனே நூறு மில்லி எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயவும் கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக வந்து இந்த மாதிரி நான் வெட்டி போட்டு அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து நான் அரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து சேர்த்துருந்தேன். அரை கிலோ அரிசிக்கு நான் அரை கிலோவுக்கு சமமாக நான் வந்து தக்காளி வந்து நான் சேர்த்துருந்தேன். அப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு வந்து போட்டுட்டு ஒரு அஞ்சு பச்சை மிளகா வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகா பொடி எதுவுமே இதில் போட போகிறதில்ல, பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். இந்த மாதிரி சின்ன சட்னி கரண்டியில் நான் வந்து ரெண்டு கரண்டி வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் லைட்டாக அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக புதினா வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருக்க புதினா வந்து காஞ்சு போச்சு, அதனால் கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். உரப்புக்கு வந்து நான் அஞ்சு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். மிளகாத்தூள் மஞ்சள் தூள் இது எதுவுமே நம்ம சேர்க்கலை. அதனால் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிவிட்டு இப்போ தக்காளி சோறுக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றுறையில் இந்த டம்ளரில் நான் வந்து ரெண்டரை டம்ளர் வந்து நான் அரிசி வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நான் ஆறு டம்ளர் வந்து தண்ணி வந்து நான் ஊற்றிருந்தேன்.
உங்கள் வீட்டில்
இல்லை சமைக்கிற சாப்பாட்டு அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த அளவு வந்து நீங்கள் ஊற்றி வச்சு நீங்கள் தக்காளி சோறு வந்து செஞ்சுக்கோங்க. தக்காளி சோறுக்குன்னு தனியாக வந்து தண்ணி கூட்டி குறைச்சலாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம சாப்பாட்டு அரிசி வந்து எப்படி வீட்டில் சமைப்போமோ அதே அளவு தண்ணி வச்சு நீங்கள் அதே அளவு விசில் வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டுட்டு குக்கரில் வந்து விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். நாலு விசில் வச்சுட்டு நான் வந்து தக்காளி சோறு வந்து எடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் உங்கள் அரிசியோட பக்குவத்துக்கு நீங்கள் எத்தனை விசில் வச்சு எடுப்பீங்களோ அத்தனை விசில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டால் கீழே வந்து அடியும் பிடிக்காது. தக்காளி சோறு வந்து ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கோயில் திருவிழாலலாம் கொடுப்பாங்கல்ல, அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நிறையா பொருளும் நமக்கு வந்து தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் முட்டை கிரேவி செய்யலாம், இல்லை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு நீங்கள் ஒரு கூட்டு மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி தேங்காய் துவையல் வந்து அரைச்சி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். எப்பயும் செய்கிறத விட இந்த மாதிரி தக்காளி சோறு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைகளும் ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த தக்காளி சோறில் வந்து மிளகாத்தூள் கலரோ மஞ்சள் தூள் கலரோ எதுவுமே நம்ம சே சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சுருக்கோம். தக்காளியோட கலரில் தான் இந்த சாப்பாடே வந்து இருக்குது. அதனால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.